Children, good morning. இப்ப இதுல களிமண் இருக்கு இந்த கிளாஸ்ல, இந்த கிளாஸ்ல மணல் இருக்கு, சரியா? இப்ப மிஸ் வந்து ஒரு முடி தண்ணி எடுத்து முதல்ல இப்ப களிமண்ல ஊத்துறேன், ஓகேவா? இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்றேன், இன்னொரு மூடி தண்ணி எடுத்து என்ன பண்றேன், இந்த மணல்ல ஊத்துறேன். இப்ப இதுல ஊத்துன உடனே எது தண்ணியை வேகமா இழுக்குது? இந்த மணல் என்ன பண்ணுது, வேகமா இழுத்து என்ன பண்ணிடுது, தண்ணிய அப்படியே அடியில வேகமா கொண்டு போகுது. ஆனா அந்த களிமண்ல ஊத்துற தண்ணி என்ன ஆயிட்டு இருக்கு? ரெண்டுமே ஒரு ஒரு மூடி தானே ஊத்துனேன் ஊத்துனேனா? ஆனா இதுல இருக்க தண்ணி என்ன இன்னும் எப்படி இருக்குது? கொஞ்சம் மேலாப்புல நிக்குது, சரியா? நம்ம வீட்டுல மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கிறாங்கல்ல, அதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன கல் போடுவாங்க? பெரிய கல். அதுக்கு மேல சிறிய கல். மேலாப்புல என்ன போடுவாங்க? மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்கு ஏன் மணலை போடுறாங்கன்னு புரியுதா? மணல் வந்து மழை தண்ணி ஃபுல்லா வானத்துல இருந்து விழுகும்ல, அந்த தண்ணியை என்ன பண்ணும்? உடனே என்ன பண்ணும்? அதை உடனே உறிஞ்சி அது நிலத்துக்கு அடியில கொண்டு போய் வைக்கும். உனக்கு நிலத்தடி நீர் மட்டம் அதிகரிக்கும். புரிஞ்சுச்சா அருளே? அதே சமயத்துல வேற மண்ணு கெட்டியா இருக்கும் இதுலலாம், புரியுதா? இதுல நுண்துளைகள் அதிகம். தண்ணி ஊத்துனோடனே சர்ருன்னு இழுத்துரும். ஆனா இதுல தண்ணி ஊத்துனோடனே இழுக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனாலதான் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைப்பதற்கு நாம மணலை யூஸ் பண்ண சொல்றாங்க. மணல் வந்து மழை தண்ணிய வேகமா நிலத்துக்கு அடியில கொண்டு போகும். இதனால நிலத்தடி நீர் மட்டம் அதிகரிக்கும். புரிஞ்சுச்சா? எல்லார் வீட்லயும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி இருக்குதா? இல்லாதவங்க வீட்டுல அப்பா அம்மாட்ட சொல்லி அமைக்க சொல்லுங்க. மொட்டை மாடியில மழைக்காலங்கள விழுகிற நீரை அப்படியே கொண்டு வந்து கீழே மழைநீர் சேகரிப்பு தொட்டியில இணைக்கணும். இப்படி இணைக்கும் போது அது நிலத்துக்கு அடியில தண்ணியை சேர்த்து வைக்கும். நமக்கு வெயில் காலங்கள்ல மோட்டர் போட்டோடனே தண்ணி நல்லா வரும். புரிஞ்சுச்சா? ஏன்னா நம்ம தமிழ்நாடெல்லாம் வெப்பமண்டல பகுதி, புரியுதா? அதனால நமக்கு எல்லா வீடுகள்லையும் கட்டாயம் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கணும். அதுல என்னென்ன போடணும் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் என்ன, ஏன் மணலை போடுறோம்னு புரிஞ்சுச்சா? இந்த கான்செப்டுக்கு தான். இன்னும் பாரு தண்ணி நிக்குது. இதுல எவ்வளவு நேரம் ஆச்சு? தண்ணி ஃபுல்லா கீழே போயிடுச்சு. மணல் உறிஞ்சக்கூடிய தன்மை அதிகம். புரியுதா? Okay, very good. Clap hands.